இந்த சார் பசங்கள்ல கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. பசங்களோட டிஷர்ட்டை கழட்ட சொல்றாரு. எல்லாரும் வேகமா கழட்டிட்டாங்க. ஒருத்த மட்டும் கழட்டாம எதையோ யோசிச்சுட்டு இருக்கான். அதை பார்த்த பசங்க அவனை ஃபோர்ஸ் பண்ணி டிஷர்ட்டை கழட்டி விட்டுட்டாங்க. அப்பதான் அவன் உடம்புல இருக்க காயத்தையே பாக்குறாங்க. ஆனா யாருக்கும் அவன் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. ஏன்னா இவங்களை பொறுத்தவரை இந்த பையன் ரொம்ப கெட்டவன், அடித்தடி பண்றவன். ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி கிளாஸ்ல இருந்தப்போ அவனோட பேக் கீழே விழுந்திருக்கும். அப்போ பேக்ல இருந்த கம்பி கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்த பசங்க எல்லாம் அவனை தப்பா நினைச்சுக்கிறாங்க. அன்னையில இருந்து அவன் அடித்தடி பண்றவன் நினைச்சுக்கிறாங்க. ஆனா கிளாஸ்ல எல்லா சப்ஜெக்ட்லயும் இவன் தான் ஃபர்ஸ்ட். ஒருவேளை இவன் ஃப்ராட் பண்ணி மார்க் வாங்கியிருப்பானோன்னு அவன் மேல சாருக்கு டவுட்டு. சரி டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவன் வீட்டுக்கே போயிடுறாரு. அங்க போனதும் தான் தெரியுது இவன் வாங்காத மெடலே இல்லைன்னு. ஸ்போர்ட்ஸு, அகாடமிக் எல்லாத்துலேயும் இவன் தான் ஃபர்ஸ்ட். கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவன் அப்பா அம்மா கார் ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பாங்க. அதுல இருந்து பாட்டி கூட தான் வாழ்றான். அவங்க பாட்டியை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு படிச்சு மார்க் வாங்கியிருப்பான். அது மட்டும் இல்லை, அவங்க நடக்க சிரமப்படுறதை பார்த்து கம்பி வாங்கி கொடுத்து அதை வச்சு கைப்பிடி செஞ்சு கொடுத்துருப்பான். இதெல்லாம் பார்த்த பசங்க இவனை தப்பா புரிஞ்சிருப்பாங்க. பார்க்குற எல்லாமே உண்மையாகிடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.